எல்லாரும் பெரியய்யாவோட செய்தியாளர் சந்திப்பை கவனிச்சிருப்பீங்க. அதில் சின்னையா தவறானவர் போலவும் மேலும் அவருக்கு தலைமை பண்புக்கு ஏற்றாத இல்லாதவர் போலவும் இருப்பதாக ஐயா வந்து சொல்லியிருப்பாங்க. அது முற்றிலும் தவறானவை. சின்னையா எங்ககிட்ட அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை, யாரும் கேஸ் வாங்கக்கூடாது, யாரும் ஜெயிலுக்கு போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தை பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. முதல்ல உங்கள் குடும்பம் தான் முக்கியம், அடுத்த கட்டம் தான் கட்சி முக்கியம். முந்தின காலத்தெல்லாம் வந்து கேஸ் வாங்கி ஜெயிலுக்கு போனாங்கன்னா அவங்க வீட்டில் காப்பாற்றுறதுக்கோ இல்லை உதவுறதுக்கோ நிறைய மக்கள் வருவாங்க. ஆனால் தற்போதைய மக்கள் அப்படி இருப்பதில்லை. அவங்கவுங்க அவங்க சுயநலத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அதனால் உங்கள் குடும்பத்தை உங்களை தாண்டி யாரும் நல்லா பார்த்துக்க முடியாது. இன்றைக்கி ஒருத்தவன் ஜெயிலுக்கு போனான்னா ரெண்டு வாரம் இருப்பான், இல்லைன்னா மூணு மாதம் ஒரு மாதம் இருப்பான். அவனை நம்பி தான் அவன் குடும்பம் இருக்குது. அவன் ஒரு நாள் வேலைக்கு விட்டு நின்னாலும் அந்த ஐநூறுரூபா அவன் குடும்பத்தை பாதிக்கும். அதனால் முதல்ல உங்கள் கட்சி, அதாவது உங்கள் குடும்பத்தை கவனிங்க, பின்பு கட்சிக்கு வந்து இதெல்லாம் பாருங்கள். அதுதான் வந்து எங்கள் அண்ணங்கிட்ட இருக்கிற தலைமை பண்பு. இது ஒரு நல்ல பண்பு தானே. இந்தமாரி தலைவர்கள் இருக்கிறதுனால தான் நாங்கள் படித்தவங்க வந்து உள்ளே வரோம். இல்லைன்னா நாங்கள் வந்து உள்ளே வந்திருக்க மாட்டோம். முழுக்க முழுக்க நான் வந்தது எங்கள் அண்ணனை நம்பி தான் நான் வந்தேனே. எங்கள் அண்ணன் பேச்சு திறமைக்கும், எங்கள் அண்ணன் அறிவு சிந்தனைக்கும், எங்கள் அண்ணன் எதிர் எதிர்கால திட்டத்துக்கும், அவர் இருக்க ஒரு ஐடியாலஜிக்கும் இவங்க கிட்ட வந்தால் தான் நம்ம படிப்பு வந்து ஒழுங்காக பயன்படும். வேறு யாருக்கிட்டேயோ போனோன்னா என்ன ஆகும்? எடப்பாடி பழனிசாமி கிட்டே போக முடியுமா? இல்லை மு க ஸ்டாலின் கிட்டே போக முடியுமா? இல்லை நாம் தமிழர் கட்சி சீமான் கிட்டே போக முடியுமா? யார்கிட்ட போக முடியும்? நாங்கள் படிச்சுட்டு வந்திருக்கோம். நான் வந்து வாத்தியாராக இருக்கேன். ம் நாங்கள் யார்கிட்ட போக முடியும்? முழுக்க முழுக்க எங்கள் அண்ணனை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோமே. ஏன்னா அண்ணனுக்கு எங்களுக்கு அண்ணனுக்கு அவ்வளோ அறிவு இருக்குது. எங்களை தூக்கி வழி நடத்துகிற அளவுக்கு அண்ணனுக்கு வந்து சிந்தனை இருக்குது. ஏன் அண்ணனுக்கு வந்து எல்லா தலைமை பண்பும் பார்க்குறாரு. அவர் மாநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணும்போது எல்லோரும் கவனிச்சிருப்பாங்க அவர் எந்த மாரி அட்வைசபிள் கொடுத்தாங்கன்னு. எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னாங்க. பின்பு இருந்தவங்களாம் பிரச்சனையை தூண்டி விட்டாலோ இல்லை பிரச்சனையை வர அளவுக்கு ஆக்ரோஷமாக பேசினாலோ அண்ணன் தற்போதைக்கு எந்த பிரச்சனையும் தேவையில்ல, எல்லாருமே வந்து சாதுவாக போவாங்க, பின்பு நம்ம வந்து பார்த்துப்போம், யாரும் எந்த கேஸும் வாங்காமல் போங்க. மேலும் உங்களுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் மாநாட்டில் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். மேலும் அதில் ஒரு பையன் வேற மாநாட்டுக்கு வர வழியில் இறந்துட்டான். அவன் வீட்டுக்கே நேரடியாக போயிட்டு பண உதவி, நிதி உதவியும் மேலும் அவனுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்வதற்கு அவர் ஏற்பாடு கொடுத்துட்டும் வந்தார், ஏற்பாடும் செஞ்சுட்டு வந்தார். மேலும் மாநாட்டில் உள்ள குப்பைகளையும் அகற்றி, எந்த தலைவர் பண்ணுவாங்க, குப்பைகளையும் அகற்றி மற்றவர்களுக்கு உதாரணமாகவும் அவர் செயல்பட. நான் குப்பையை அகற்றினா என்னை நம்பி என்னை ஃபாலோ பண்ணுற அத்தனை தொண்டர்களும் இதை வந்து செய்வாங்க. அவரும் தன்னை தொண்டனாக தான் நினைத்து கொண்டிருக்கிறார் தவிர தலைவனாக ஒன்றும் நினைத்து கொண்டில்லை. அதனால தான் நாங்கள் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால் அண்ணனுக்கு வந்து நாங்கள் வந்து என்றைக்குமே வந்து அண்ணனை வந்து குறைய சொல்ல மாட்டோம். ஏதாவது ஒரு சூழ்நிலையால் எனக்கே கோவம் இருக்குங்க. சில விஷயங்கள்லாம் எனக்கு கோவம் வரும். எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி சூழ்நிலை நான் பார்க்க வெளியே நல்ல பையன் மாரி தெரியலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கும் ஏதோ ஒரு டென்ஷன்லாம் இருக்கும். என்ன இவன் ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறான், இவன் ஏன் இப்படி கோவம்? காரணம் சூழ்நிலை, அங்கே இருக்கிற சூழ்நிலை. நான் ஏதோ ஒரு பிளான் பண்ணுவேன், ஐடியாலஜி ஏதோ ஒரு பிளான், அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாரி, இல்லை இதை பண்ணாத, இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை பண்ணுன்னா என்கிட்ட கம்முன்னு இருங்களேன், ஏன் வந்து ஏன் நான் ஏதோ கொண்டு வரேனே அதை விடுங்களான்ற மாரி எனக்கு வந்து சில டைம் நான் சத்தம் போடுறதும் உண்டு. அதனால என்னென்னா புதுமைகள் வந்து இழக்க நேரிடும். நான் ஒரு தவறு பண்ணியிருக்கேன், அது உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து எது சூஸ் பண்ணாலும் நல்லதாக தான் சூஸ் பண்ணுவேன். மற்றவங்கள சிந்திச்சு ஓகே இது கரெக்டாக இருக்கும், இது கரெக்டாக இருக்கும், இதை செஞ்சால் நல்லா இருக்கும்ன்ட்டு நான் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணுவேன். அந்தமாரி என் துறையில் மாணவர்களுக்கு வந்து நான் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறேன். அந்த நிகழ்ச்சியில் நான் வந்து பயங்கரமாக எப்படி அண்ணன் மாநாட்டுக்கு நிகழ்ச்சி கவனம் செலுத்துகிறாங்களோ அதனால் என் என்னோடய கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சி என் தலைமையில் நடக்கணும் போது நடக்குதுன்னும் போது நான் முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி பசங்களுக்கு இது பண்ணால் நல்லாயிருக்கும், இது பண்ணால் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு இது சரியாக இருக்கும், இது இவங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும், அது அதுன்னு லொட்டு லோசுக்கு எல்லாமே சிந்திச்சு கரெக்டாக பிளான் பண்ணி ப்ரிப்பரேஷன் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா, சரி எங்கள் தலைமையிலேருந்து எங்கள் காலேஜ் தலைமையிலேருந்து நீங்கள் பசங்கிட்ட ஒரு ஒப்பு ஒப்பீனியன் கேட்டுடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே ஒப்பீனியன் கேட்டுருவோன்ட்டு ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க, டிபார்ட்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ், காலேஜ் ரெப்ரசன்டேட்டிவ் பசங்க இருப்பாங்க. அந்த பசங்க ஒரு ஆறு பசங்களோட சேர்ந்து போயிட்டு அந்த நிகழ்ச்சியை பார்வையிடும்போது அந்த பசங்க என்ன சொல்கிறாங்க, நான் பசங்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அந்த பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்குது, இதை மட்டும் மாற்றிக்கலாமா? இல்லைப்பா இதை மாற்றினா டோட்டலாக உங்களுக்கு பாதிக்கும், இது இப்படி இருந்தால் தான் இது சரியாக இருக்கும், இது இந்த நீளத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் எங்களுக்கு இது வராது, இது எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு இது பண்ணால் நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லும்போது கடைசியாக என்னால் பேச முடியல. பசங்களோட அவங்களோட மனசுக்கு ஏற்ப என்னை மாற்றிட்டேன். சரி விடு, சரி நம்ம பார்த்துப்போம், என்ன தப்பு இருந்தாலும் நம்ம பார்த்துப்போன்ற மாதிரி போனேன். கடைசியாக பசங்க சூஸ் பண்ணது தான் அங்கே சக்ஸஸ் ஆச்சு. நான் முடிச்சுட்டு வரும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ச்சே பசங்க அதாவது மற்றவங்களோட ஆலோசனை நம்ம கேட்கணுன்ற மாரி என் மனநிலைமை வந்து வந்துருச்சு. அதனால் யங்ஸ்டர்கிட்ட நினைக்கும் போது அவங்க என்னோட ஒரு பத்து வயசோ இல்லை எட்டு வயசோ சின்ன பசங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த காலகட்டத்துக்கு எதுவுமே புது விதமான தாட்டுகள் இருக்குது. ஏன்னா அவங்க மனநிலைமைக்கு இறங்கி தான் நான் வந்து பேசுகிறேன் போது அவங்க மனநிலைமையை நான் வந்து கவனிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட் தள்ளப்பட்டேன். அது எனக்கு உண்மையாலுமே கடைசி காலகட்டம் கடைசி கட்டத்தில் பார்த்தா புரிஞ்சுது, ஓ நம்ம ஏற்பாடு பண்ணதோட கடைசியாக பசங்க இதை சேஞ்ச் பண்ண சொன்னா சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு நினச்சி, ஓகே இனிமேட்டு நான் அதில் என்ன திருந்தனேன்னா, இனிமேட்டு நம்ம என்ன தான் முடிவு எடுத்தாலும் அவங்க அவங்க மனநிலைமைக்கு ஏற்றவாறு நம்ம நடந்து கொள்ளணும்னு நினச்சிக்கிட்டேன். அதே தான் சிம்பிள் தான். அண்ணன் சில விஷயங்கள் முடிவு பண்ணுறாரு, அது ஏற்ற மாரி நம்ம வந்து சில செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். இங்கே யாரும் அழிக்கணும்னு நினைக்கல, வழக்கம் தான் நினைக்கிறோம், வளர்ந்தே தீரும். பாட்டாளி_மக்கள்_கட்சி கண்டிப்பாக ஆட்சியில் அமரும். எவன் சொன்னாலும் சரி நான் வந்து நம்ப மாட்டேன். பாட்டாளி வந்து கண்டிப்பாக ஆட்சியில் உட்காரும். அன்புமணி அண்ணன் முதலமைச்சராக கண்டிப்பாக ஆகுவார். நன்றி, வணக்கம்.